உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
Aadhan Aanmeegam நேயர்கள் அனைவருக்கும் முதலில் எங்களது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த பதிவில் நாம் மிகவும் ஆர்வமாக எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஆவணி மாதத்துக்குண்டான பலன்கள், அதாவது ஆகஸ்ட் பதினேழாம் தேதி முதல் செப்டம்பர் பதினாறாம் தேதி வரை கிரக நிலைகள் எவ்வாறு இருக்கிறது, சூரியன் கடகத்திலிருந்து சிம்மத்திற்கு சஞ்சாரம் செய்யக்கூடிய இந்த மாதத்தை தான் ஆவணி மாதம் என்றும் சிம்ம மாதம் என்றும் ஜோதிடத்தில் அழைக்கப்படுவதுண்டு. சிம்மத்திற்கு மேலான மாதமும் இல்லை, சிவனுக்கு மேலான ஒரு தேவனும் இல்லை என்பதுதான் சொல்லடை. இந்த ஆவணி மாதத்துக்குண்டான சிறப்புகள் என்று எடுத்துக்கொண்டால் அமர்க்களமான கிருஷ்ண ஜெயந்தி இருபத்தி ஆறு எட்டு கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாடப்படுகிறது. செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி விநாயகர் சதுர்த்தி அனைத்து இடங்களிலும் கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது. பதினைந்தாம் தேதி திருவோணம் நட்சத்திரம் சஞ்சாரம் செய்யக்கூடிய அந்த நாள்தான் ஓணப்பண்டிகை கேரளத்தில் பிரபலமாக கொண்டாடப்படுகிறது. ஆகஸ்ட் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி வாஸ்து நாள், பூமி பூஜை செய்வதற்கு மிகவும் உகந்த நாளாக இருக்கிறது. ஆவணி மூலம் அன்று மதுரையில் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயத்தில் பிரதானமான வழிபாடுகள் மற்றும் அர்ச்சனைகள் செய்யப்படுகிறது. இவை மிகவும் விசேஷமான வழிபாடுகளாகும். ஒவ்வொரு ராசிக்கும் இந்த கிரக மாற்றங்கள், இந்த கிரக பார்வைகள் என்ன செய்ய போகிறது என்பதை இப்பொழுது நாம் விவரமாக காண இருக்கிறோம். தனுசு ராசிக்கு பலன் சொல்வதற்கு வெகு நேரமாக காத்து கொண்டிருக்கிறேன். ஆக்சுவலாக தனுசு ராசிக்கு பலனே சொல்ல வேண்டிய தேவையில்லை. பொதுவாக தனுசு ராசிக்காரர்கள் ராசியாதிபதி குரு ராசிக்கு ஆறாம் இடத்தில் மறைந்து விட்டது என்று வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அதாவது இங்கு ஆறாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு என்ற கிரகம் ரோகிணி நட்சத்திரத்தில் இப்பொழுது சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறது. இந்த ரோகிணி நட்சத்திரம் என்பது எட்டாம் வீட்டுக்கு அதிபதியாக வருகிறது. ஆறு எட்டு தொடர்பு என்பது விபரீத ராஜயோகத்தை ஏற்படுத்தும், திடீர் யோகத்தை ஏற்படுத்தும். செவ்வாய் என்ற கிரகம் ஆறாம் வீட்டில் இருப்பது பொதுவாகவே அனுகூலமான பலன்களை கொடுக்கும். கோச்சாரத்தில் இந்த மாதத்தின் தொடக்கத்தில் செவ்வாய் ஆறாம் வீட்டில் இருக்கிறது. பிறகு இதே செவ்வாய் ராசிக்கு ஏழாம் வீட்டில் சஞ்சாரம் செய்து ராசியை பார்க்கிறது.
செவ்வாய் ராசியை பார்த்தால் என்ன ஆகும்? செவ்வாய் ராசியில் இருந்தால் என்ன ஆகுமோ அதே பலன்தான் செவ்வாய் ராசியை பார்க்கும் பொழுது ஆகும். இந்த செவ்வாய் என்ற கிரகத்தை பற்றி நாம் சொல்லும் பொழுது வேகத்தை கொடுக்கும், ஆற்றலை கொடுக்கும், எதிரிகளை பந்தாட வைக்கும், எதிர்ப்புகளை முறியடிக்க வைக்கும், யாராக இருந்தாலும் ஒரு கை பார்த்து விடலாம் என்று நாம் எதிர்பாராத ஒரு ஆற்றலை நமக்குள் தூண்டிவிடும். ஓங்கி அடித்தால் ஒன்றரை டன்னு வெயிட்டுடா அப்படின்னு ஏதோ ஒரு டைலாக் ஒரு படத்தில் சொல்கிறார்களே, அதை போல் மிடுக்காகவும் துடிப்பாகவும் பலரை ஈர்க்கக்கூடிய விதத்திலும் இந்த ராசியாதிபதி குருவுக்கு செவ்வாய் நட்பு கிரகம் என்ற ஒரு வரிசையில் வருவதனால் இவர்கள் தாங்கள் இறங்கக்கூடிய விஷயத்தில் வெற்றி வெற்றி என்ற ஒரு அமைப்பை செவ்வாய் ஏற்படுத்துவது இவர்களுக்கு ஒரு நல்ல யோகமாக இருக்கிறது. பலனே சொல்ல வேண்டாம் என்று நான் சொன்னேன் அல்லவா, அந்த அளவுக்கு இவர்களுக்கு என்ன ராஜயோகம் இருக்கிறது. பாக்யாதிபதி சூரியன் சொந்த வீட்டில் ஆட்சி, பஞ்சமகா புருஷ யோகத்தில் இது ஒரு யோகமாக வருகிறது. இது வருடத்திற்கு ஒரு முறை நடக்கும். இங்கு ஜீவனாதிபதி புதன் சூரியனுடன் சேர்க்கை, சூரிய புத ஆதிபத்தியம், ஒன்பதாம் வீட்டில் பத்தாம் வீட்டின் அதிபதி, இதனை தர்ம கர்மாதிபதி யோகம் என்று சொல்கிறார்கள். ஒரு நிகரற்ற ராஜயோகம். லாபஸ்தானாதிபதி பத்தாம் வீட்டில், தொழில் ஸ்தானத்தில் லாபஸ்தானாதிபதி. லாபஸ்தானாதிபதி நீச்சம் என்று எடுத்துக்கொள்ள வேண்டாம். ஒரு கிரக நீசமாகி அந்த வீட்டின் அதிபதி திரிகோணம் அல்லது கேந்திரத்தில் ஏறினால் விபரீத ராஜயோகம். அப்பொழுது இதனை நீசபங்க ராஜயோகம் என்று எடுத்துக்கொள்ளலாம். இங்கு சுக்கிரன் கேது இணைப்பில் கன்னியில் நீசமடைந்தாலும் இதே கன்னிக்குத்தான் குரு பார்வை இருக்கிறதே, அப்பொழுது அதுவும் விபரீத ராஜயோகம். ராசிக்கு இரண்டாம் வீட்டில் செவ்வாய் உச்சமடைகிறது. அதாவது மகரத்தில் செவ்வாய் உச்சமடைய கூட்ட செவ்வாய் உச்சமடையக்கூடிய வீட்டை தனது எட்டாம் பார்வையால் பார்க்கிறது. ஸோ இவர்களுக்கு சூரிய புத ஆதிபத்தியம், சுக்கிரன் நீசபங்க ராஜயோகம், செவ்வாய் ராசியை பார்ப்பது, செவ்வாய் உச்சமடையக்கூடிய வீட்டை பார்ப்பது, குரு செவ்வாயின் வீட்டை பார்ப்பது, பார்வை பரிவர்த்தனை. குரு ஆறாம் வீட்டில் இருந்தாலும் இவர்களுக்கு பல பிரச்சனைகள், அதாவது இதற்கு முன் ஏழரை சனியில் இவர்கள் எங்கெங்கே தோல்வி அடைந்தார்களோ, எங்கெங்கே அவமானப்பட்டார்களோ, எங்கே பேரிழப்பு அடைந்தார்களோ, அனைத்து விஷயங்களிலும் இவர்கள் சமநிலைக்கு வரக்கூடிய காலகட்டம். அது நோயாக இருந்தால் அந்த நோயிலிருந்து இவர்கள் வெளியே வந்துவிடக்கூடிய காலம்.
அது வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸாக இருந்தால் இதற்கு முன்பு இவர்கள் ஒரு காம்ப்ரமைஸுக்கு போகும் பொழுது எதிராளி இவர்களுடன் அனுகூலமாக வரவில்லை. இப்பொழுது எதிராளியும் அனுகூலமாக வந்து ஒரு சமநிலைக்கு திரும்பக்கூடிய காலகட்டம். மூணாம் இடம் என்று சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானத்தில் சனி என்ற கிரகம் இது நாள் வரை இவர்களுக்கு ஒரு மந்த போக்கை கொடுத்தது. இப்பொழுது மூன்றாம் இடத்தில் அசுப கிரகங்கள் நல்லதைத்தான் செய்தாம் என்றாலும் சனி வக்ரம் என்பது ஒரு அசுர வேகத்தை இவர்களது முயற்சிகளில் கொடுக்கும். ராசிக்கு செவ்வாயின் பார்வையே அசுர வேகத்தை கொடுக்கும். முயற்சிகளில் ஒரு நல்ல வேகத்தை இந்த சனி வக்ரம் என்பது கொடுக்கும். முயற்சிகளால் இவர்கள் நிகரற்ற லாபம் ஈட்டக்கூடிய அமைப்பு. அது தொழிலாக இருந்தால் நிறைய புதிய ஒப்பந்தங்கள், புதிய ஆர்டர்கள், வெளிநாட்டு தொடர்பாக இருந்தால் அது நிறைய புதிய ஒப்பந்தங்கள், அதன் மூலம் அனுகூலம். அரசாங்கம் தொடர்பாக இருக்கக்கூடிய அனைத்து விஷயங்கள், அது வேலை வாய்ப்பாக இருந்தாலும் பதவி உயர்வாக இருந்தாலும் புதிய ஒப்பந்தங்களாக இருந்தாலும், இது நாள் வரை நாங்கள் செய்த ஒரு வேலைக்கு எங்களுக்கு வரவேண்டிய வருமானம் அல்லது பழைய பாக்கியாக இருந்தாலும் இவர்கள் ஒரு நல்ல லாபத்தை இந்த மாதம் முழுவதுமே எதிர்பார்த்து காத்திருக்க முடியும். பத்தாம் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த சுக்கிரன் மற்றும் கேது புதிய கிளைகள் தொடங்குவது, இவர்களது உத்தியோகத்தில் புதிய ஆட்களை வேலைக்கு எடுப்பது, புதிய இயந்திரங்களை இறக்குமதி செய்வது போன்ற அனைத்து விஷயங்களிலும் நல்ல ஒரு அபிவிருத்தியை இந்த மாதம் ஏற்படுத்த முடியும். இங்கு ராசிக்கு செவ்வாயின் பார்வை என்பது உடலில் கொஞ்சம் உஷ்ணத்தை கொடுக்கும். இதற்கு கொஞ்சம் இயற்கை வைத்தியங்களை எடுத்துக்கொண்டு அந்த உடலில் உஷ்ணம் என்பது ஒரு சமநிலை அடைவதாக இவர்கள் தங்களை பார்த்து கொள்ள வேண்டும். ராசிக்கு நான்காம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு என்ற கிரகம் கொஞ்சம் சின்ன சின்ன அலர்ஜிக் இன்ஃபெக்ஷன்ஸ் என்பதை ஏற்படுத்தும். அதையும் இவர்கள் கொஞ்சம் பயிற்சி முயற்சிகளால் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். வியாழக்கிழமைகளில் இவர்கள் மகான்கள் வழிபாடு செய்வது, ராகவேந்திரர் வழிபாடு செய்வது, நவக்கிரகங்களில் குரு வழிபாடு செய்வது இவர்களுக்கு ஒரு நல்ல அபிவிருத்தியை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த மாதம் முழுவதுமே நான் தனுர் ராசிக்கு என்று வரும் பொழுது ஒரு சாதிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கிறது. நண்பர்களே, நாம் பலன்களை மேலோட்டமாக பலன்களாக சொல்லாமல் ஜோதிட நுணுக்கங்களையும் விளக்கங்களையும் எடுத்து கூறி இந்த பலன்களை சொல்வது என்பது ஜோதிட ஆர்வலர்களுக்கு ஒரு உயர்நிலை புரிதல் ஏற்பட வேண்டும் என்பதை மைய நோக்கமாக வைத்து இந்த நிகழ்ச்சியை வழங்குகிறோம். இதனை நீங்கள் உங்களது நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் மேலும் ஷேர் செய்யும் பொழுது அவர்களும் பயனடைய முடியும். மேலும் பல அரிய தகவல்கள் தயாராகி கொண்டிருக்கிறது. தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். வாழ்த்துக்கள்.